கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ரேவதி வந்து பார்த்தோம்னா கார்த்தியை ஒரு இக்கட்டான நிலைமையில அவங்க வந்து காப்பாற்றிருந்தாங்க. ஆனால் அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதாவது என்ன நடந்துச்சுது, எதுக்காக வந்து அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் வந்துச்சுது, அப்போ எதுக்காக வந்துச்சுது, யார் இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சந்திரகலா வந்து கார்த்தியை சிக்க வைக்கிறாங்க. அப்போ ரேவதி பார்த்தோம்னா அவங்க சரியாக வந்து வெளுத்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் கார்த்திக்கு வந்து இந்த டவுட் இருக்க தான் செய்யுது, யார் வந்து அத்தைக்கு இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு டவுட் வருது. ரேவதி தான் வந்து கார்த்திக்காக இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க அப்படிங்கிறத கார்த்திக் கண்டுபிடிச்சிருந்தாங்களா. அடுத்துதான் வந்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு வந்து ரேவதி வந்து இந்த மாதிரிக்கு ஒரு ஃபோனை பண்ணுறாங்க. அதாவது உங்களுடைய கணவர் ராஜராஜனுக்கு நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி துடிச்சு போயிருந்தாங்க. நான் என் புருஷனை பார்க்கறதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போகவும் சந்திரகலா எவ்வளோ தடுத்து நிறுத்துறாங்க. அக்கா நான் சொல்றது கேள, அதை நம்பாத, அதாவது பொய்யா கூட இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஃபோன் பண்ணுவாங்க, நீ நம்பாத அப்படிங்கவும் அப்போ அதே நம்பருக்கு அவங்க திரும்ப பண்ணும்போது ஹாஸ்பிட்டலில் உள்ள நம்பர் அப்படிங்கிறது தெரியவும் அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியா ஹாஸ்பிட்டல் தான் பண்ணியிருக்கிறாங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க போனதுக்கு அப்புறமா சந்திரகலா வந்து அவங்க அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்க போதே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்தி வந்துருந்தாங்க. கார்த்தியை பார்த்ததுமே சந்திரகலாவுக்கு புரிஞ்சிருது, அக்கா அங்க இருந்து போக வச்சது இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிருந்தாங்க. அப்போ கார்த்தி வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கவும் கோயில் வந்து திரும்பவும் இவங்க கைக்கு வந்துருது. அடுத்து பார்த்தோம்னா இளையராஜாவை தான் காட்டுறாங்க. இளையராஜா அங்கிருந்து ஓடி வராங்க. என்னடா என்ன ஆச்சுது, நீ சரியான நேரத்துக்கு வருவேன்னு சொல்லி நினைச்சேன், பாரு உன்னால எவ்வளவு பிரச்சனை அப்படிங்கவும் அப்ப கார்த்திகிட்ட வந்து இளையராஜா சொல்றாங்க, நீ வேறடா, நான் கிளம்புன நேரத்துக்கு நான் கரெக்டா அங்க வந்திருப்பேன், ஆனா வரக்கூடிய வழியில என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படிங்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு கார்த்தி கேட்கவும் அப்ப இளையராஜா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இது கிட்டதுமே கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாமே வந்து சந்திராவோட வேலையா தான் இருக்கும், உன்னை அங்க வர வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவ தான் இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே இளையராஜாவும் சொல்றாங்க, ஆமா கார்த்தி நீ சொல்றதெல்லாம் சரிதான், நாங்க வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க திட்டம் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது சரி எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சுதா அப்படின்னு இளையராஜா கேட்கவும் அதெல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இளையராஜா வந்து அந்த சந்திரகலாவை சும்மா விடக்கூடாது, அவ என்னையவே இந்த மாதிரிக்கு சிக்க வச்சுட்டா, நான் ஐயோ பாவம்னு சொல்லிட்டு அந்த லேடிக்கு வந்து இந்த மாதிரிக்கு நான் லிஃப்ட் கொடுத்ததுக்கு எனக்கு நல்லாவே வேணும், அவ எல்லாமே வந்து திட்டம் போட்டு இந்த மாதிரிக்கு பண்ணிட்டா, அவ லேஸ் பட்டவ கிடையாது மாப்பிள்ள, அதனால நீ ஜாக்கிரதையா அவகிட்ட இரு அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா வந்து அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா மயில் வாகனமும் ராஜராஜனை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன நடந்துச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப மயில் வாகனம் சொல்றாங்க, மாமா நம்ம நினைக்கிற மாதிரிக்கு எதுவும் தப்பா நடந்திருக்காது, கார்த்தியை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, எப்படியும் வந்து எல்லாம் நல்ல மாதிரிக்கா தான் முடிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, என்ன மாப்பிள்ள சொல்லிட்டு இருக்கிறீங்க, நம்ம போட்ட திட்டமே வேற, இளையராஜாவை வச்சு இந்த விஷயத்தை முடிச்சிடலாம்னு நினைச்சோம், ஆனா சாமுண்டீஸ்வரி தான் இன்னும் வர வர காணல, எனக்கு அதனாலதான் ரொம்பவே பயமா இருக்குது, கார்த்தி மாப்பிள்ளையும் காணல, என்ன நடந்துச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அங்கே கார்த்தி வந்துருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து ஹாஸ்பிட்டல் போறாங்க.
அப்போ அந்த மாதிரிக்கு எந்த பேஷண்ட்டுமே வரல அப்படின்னு சொன்னதுமே இது கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து அவங்களும் வீட்டுக்கு வராங்க. அப்போ கார்த்திகிட்ட மயில் வாகனமும் ராஜராஜனும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ள என்னாச்சுது, சாமுண்டீஸ்வரிக்கு நீங்கள் யாருங்கிற உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது, இல்லை மாமா அப்படிலாம் ஒன்றும் தெரியல, நான் போகும்போது அத்தை இல்லை, சந்திரா மட்டும் தான் இருந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன மாப்பிள்ள நீ சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ராஜராஜன் கேட்கும்போது அப்போ ரேவதி வந்து அங்கே ரூம்ல இருந்து இவங்க பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் மாமா நான் போகும்போது அத்தையை காணலை, சந்திரா மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க. நான் வந்து போனதுக்கு அப்புறமா கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறமா அவங்க டாக்குமெண்ட்டை நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. பாட்டிக்கிட்ட தான் டாக்குமெண்ட் இருக்குது, எல்லாமே நல்ல மாதிரிக்கு முடிஞ்சிருச்சு மாமா அப்படிங்கவும் இது கேட்டதுமே உடனே மயில் வாகனம் வந்து சொல்றாங்க, இங்க பாரு கார்த்தி, நீ தானே ஏதோ பண்ணி அத்தை அங்கிருந்து போக வச்சிருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை நான் அத்தைக்கு ஒன்றும் நான் ஒன்றும் பண்ணலை, ஃபோனும் பண்ணலை, அத்தை எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு கார்த்தி சொல்லவும் உடனே வந்து அவங்க மயில் வாகனம் யோசனை பண்றாங்க. அப்படிலாம் வந்து அத்தையே போனாலும் இந்த சந்திரக்கெல்லாம் போக விட்டுருக்க மாட்டாங்களே, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வந்து ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து அங்கிருந்து கார்ல வந்து இறங்குறாங்க. அப்ப சந்திரகலாவும் வந்துருந்தாங்க. என்னக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்ப வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து கூப்பிடுறாங்க. என்னக்கா மாமாக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. மாமாக்கெல்லாம் ஒன்றும் ஆகல வான்னு சொல்லவும் அப்ப ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள வராங்க. வரும்போது பார்த்தோம்னா அவங்க ராஜராஜன் வந்து அங்க நிக்கிறாங்க. ராஜராஜனை பார்த்ததுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது இவருக்கு நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு தானே ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அக்கா போனா, ஆனா இவர் நல்லா தானே அங்க இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சுதான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லையே சாமுண்டீஸ்வரி நீ போனதுல இருந்து நான் வீட்டில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ உங்களுக்கு எதுவுமே ஆகலையே அப்படிங்கும்போது, என்னாச்சுது நீ திடீர்னு இங்கிருந்து அங்க போன கோயிலுக்கு போன, இப்போ வீட்டுக்கு வந்துட்டு திடீர்னு உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, தனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு ஃபோன் வந்தது, அந்த ஃபோன் நம்பரை திரும்பவும் நான் பண்ணும்போது ஹாஸ்பிட்டல் இருந்து தான் பேசுறேன்னு அவங்களும் சொன்னாங்க. அதனால உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிக்கிட்டு நான் அடிச்சு போறேன்னு நான் அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்கே ஆனால் அங்கே வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு பேஷண்ட்டும் வரலன்னு சொல்லிட்டாங்க. நேராக நான் வீட்டுக்கு வரேன், இங்கே என்னன்னா நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, அப்போ எதுக்காக எனக்கு இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணுனாங்க, யார் இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது கிட்டதுமே கார்த்திக்கும் மயில் வாகனத்துக்கும் புரிஞ்சிருது, ஓஹோ யாரோ வந்து திட்டம் மட்டும் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்போ வந்து ராஜராஜன் சொல்கிறாங்க, எதுக்காக உனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு ஃபேக்காக ஒரு நியூஸ் வந்து சொல்லணும் அப்படிங்கும்போது அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல அப்படிங்கவும் உடனே வந்து சந்திரா சொல்கிறாங்க, இப்பவும் உனக்கு புரியலையாக்கா, அதாவது அதான் இந்த பாட்டியோட பேரை கையெழுத்து போடுறதுக்காக வரணும்ல, அப்படி கையெழுத்து போடுறதுக்காக வரும்போது நீ அங்கே இருந்தேன்னா கையங்கலமாக சிக்கிருவோம்ல, அதனால தான் இவன் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி உன்னை அங்கேருந்து கிளம்ப வச்சிருக்கிறான், நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னோம்ல, ஆனால் நீ தான் என் பேச்சை கேட்காம கிளம்பி போன, நீ போனதுக்கு அப்புறமா இவன் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டது சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு இந்த மாதிரிக்கெல்லாம் நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, மாப்பிள்ளை எதுக்காக அந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணணும், அவர் அப்படிலாம் பட்டவர் கிடையாது, நீ தேவையில்லாம மாப்பிள்ளை மேலே எப்போ பார்த்தாலும் சந்தேகப்பட்டுட்டே இருக்காது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருக்கா, நான் என்ன சொல்ல நீ நம்ப மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இவன் வந்து உன்னை நம்ப வச்சிருக்கிறான். அதனால தான் நீ இந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிற. இன்னைக்கு இவனை எப்படியாவது கையும் களமா பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் நானும் பண்ணினேன். ஆனால் கடைசியில் பாரு அவன் நினச்சதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஒருவேளை வேற யாராவது கூட நம்மளை ஏமாத்திருக்கலாம். ஆனால் நீ தேவையில்லாம மாப்பிள்ளை மேலே மட்டும் சந்தேகப்பட்டுட்டு இருக்காத, உனக்கு ஒரு வேலையே கிடையாது. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அது யாருன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து போகவும் சந்திரகலா வந்து கார்த்திட்ட வந்து சொல்கிறாங்க, எல்லாம் உன்னுடைய வேலை தானே, நீ தானே எல்லாமே பண்ணியிருக்கிற. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாத ஒரு நாள் நீ மாட்டுவ பாரு, அடுத்ததான் என் ஆட்டத்தை நீ பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே வந்து மயில்வாகனம் வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்ன கார்த்தி நீ தான் பண்ணினியான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல நான் பண்ணலை அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிட்ட கேட்குறாங்க, உங்கள்கிட்ட பேசுனது வந்து ஆனா பொண்ணான்னு சொல்லி கேட்கும்போது ஒரு பொண்ணு தான் மாப்பிள்ளை என்கிட்ட பேசுனது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, எதுக்காக அதாவது இந்த மாதிரிக்கு அத்தைக்கிட்ட ஒரு ஃபேக்கான நியூஸை சொல்லி இங்கேருந்து கிளம்ப வைக்கணும், அது எந்த பொண்ணாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து நினைச்சிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா ரேவதி தான் காட்டுறாங்க. ரேவதி ரொம்பவே சந்தோஷத்தோட அங்கே ரூமுக்குள்ள உட்காந்துருக்கவும் அப்போ கார்த்தி அங்கே வராங்க. அப்போ ரேவதியை வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. ரேவதி ரொம்பவே ஹாப்பியாக வந்து அவங்க சிரித்து பேசி அவங்க பாட்டெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது, என்னது இவ திடீர்னு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு தெரியுது, என்னாச்சு ரேவதி ரொம்ப இன்னைக்கு ஹாப்பியாக இருக்கிற மாதிரிக்கு தெரியுற அப்படிங்கும்போது, ஆமாம் நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க கார்த்தி வந்து ரேவதி கிட்ட கேட்குறாங்க, என்ன ரேவதி நீ தான் அத்தைக்கு இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணினியா ஏதாவதுன்னு சொல்லி கேட்கும்போது, நான் எதுக்காக அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும், அம்மா அதுக்கு ஃபோன் பண்ணதுக்கு என்ன ரீசன் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, ஒருவேளை இவளுக்கு நம்மளை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்குமோ, தெரிஞ்சுட்டு தான் தெரியாத மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்கிறாளோ, அதனால தான் நான் கையெழுத்து போடணும்னு சொல்லிக்கிட்டு அத்தைக்கு இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணி வரவழைச்சிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு வந்து ரேவதி மேலே டவுட் வர ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து கார்த்தி நினைக்கிறாங்க, ரேவதிக்கு நம்மளுக்கு மேலே வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சனால தான் அவள் வந்து நம்ம கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மனசுக்குள்ளேயே வந்து ரேவதி பற்றின எத்தனையோ கேள்வியாக கேட்டுட்டே இருக்கிறாங்க. இவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு தெரியாத மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு கார்த்தி வந்து உண்மையை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ நம்மளை பற்றின எல்லா உண்மையும் ரேவதிக்கு தெரிஞ்சிருச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா? ரேவதியும் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும்னு அவங்க உண்மையை ஒத்துக்கிடுவாங்களா? அடுத்து ரேவதிக்கு நான் யாருங்கிற உண்மை ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற உண்மை வந்து கார்த்தி கண்டுபிடிச்சிட்டானா அதுக்கு பிறவாது ரேவதி கூட சேர்ந்து வாழ்றதுக்கு அவங்க சம்மதிப்பாங்களா, ரேவதி ஏற்றுப்பாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.